Hi friends, welcome to Relax Recipes. நம்ம சேனலில் நிறைய பிரியாணி recipe பார்த்துருக்கோம். பாய் வீட்டு பிரியாணி, seeraga samba mutton biryani. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Thalapakatti mutton biryani recipe தான். இதை திண்டுக்கல் பிரியாணின்னு சொல்லுவாங்க. மற்ற பிரியாணியோட இந்த பிரியாணி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம அரைச்சி சேர்க்குற மசாலாவும் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம அரை கிலோ அளவுக்கு இந்த பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ அளவுக்கு சீரக சம்பா பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு மட்டன் பீசஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு கப் நிறைய சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக மசாலா அரைக்கணும்னு சொன்னா இல்லையா, அதுக்கு முதல்ல எடுத்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. அதோட ஒரு நாலஞ்சு துண்டு பட்டை எடுத்துக்கணும். ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்துக்கலாம். சாவுத்திரி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. ஸ்டார் அனிஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இதோட கல்பாசி கொஞ்சம். இது கூட சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைப்போம். முதல்ல இதை திரித்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிறதோட ஒரே ஒரு பே லீவ்ஸ் சேர்த்துட்டு மிக்சியில் கொரகொரப்பாக திரித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இதில் நாலு பச்சை மிளகாய், ரெண்டு இன்ச்சு சைஸில் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டோட சைஸை பொறுத்து சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பூண்டு நான் ஆறு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி எடுத்துடலாம். ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்திருந்தோம் இல்லையா, அதையும் லேசாக கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் நெய்யும் ஐம்பது எம்எல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் வாசம் பிடிக்கும் அப்படின்னா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பட்டையெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டோம். சும்மா பேருக்கு ஒரு ரெண்டு துண்டு பட்டையும் ஒரே ஒரு பே லீவ் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காய பேஸ்ட் சேர்த்துடணும். சின்ன வெங்காயத்தை வந்து நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது நல்ல நெய்யில் பொரிஞ்சு கலர் மாறணும். ஃப்ளேமை லோ டு மீடியம்லேயே வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கி வந்தாக்கில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஸ்பெஷல் மசாலாவை சேர்த்துடணும். இதுக்கு வந்து நீங்கள் கடையில் உள்ள பிரியாணி மசாலாவோ இல்லை பாய் வீட்டு பிரியாணி மசாலாவோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. திண்டுக்கல் பிரியாணிக்கு இந்த மசாலா தான் யூஸ் பண்ணணும். மசாலாவும் வெங்காய பேஸ்ட்டும் நெய்யில் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருவோம். இதை சேர்த்துட்டு முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம்.
உப்பு முதலே சேர்க்கறதுனால தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இந்த அளவு மசிஞ்சு வந்த பிறகு நம்ம பேருக்கு ஒரு டீஸ்பூன் போல் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். திண்டுக்கல் பிரியாணியில் பச்சை மிளகாவோட காரம் தான் டாமினேட்டிங்காக இருக்கணும். நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பைஸுக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூளும் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறோம். வேறு கரம் மசாலா எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் தயிர் சேர்த்துக்க போகிறோம். லெமன் ஜூஸும் இதுக்கு சேர்ப்போம். இப்போ முதல்ல தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா கலந்து லேசாக ஒரு எண்ணெய் பிரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மட்டன் சேர்த்துக்கணும். மட்டன் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து நம்ம அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ மட்டன் கூட சேர்த்துக்கலாம். அறநூறு கிராம் அறுநூற்றம்பது கிராம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு கறி வாங்கையில் எப்போதுமே வந்து நல்ல கொழுப்பு எலும்பு இருக்கிற கறியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த கறியை க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துடலாம். முதல்ல மசாலாவில் ஒரு ரெண்டு நிமிஷம் அது குக் ஆகட்டும். எப்போதுமே நீங்கள் வந்து பல்க் குவான்டிட்டி ரெண்டு கிலோ செய்ய போகிறீங்க, மூணு கிலோ செய்ய போகிறீங்க அப்படின்னா கறி வந்து பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க. அரை கிலோ செய்ய போகிறீங்க அப்படின்னா மீடியம் சைஸ் பீஸாக போட்டு வாங்கிக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். மட்டனை நம்ம பாத்திரத்திலே வேக விடலாம், அல்லது ப்ரெஷர் குக் பண்ணலாம். பாத்திரத்தில் வேக விடணும் அப்படின்னா ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கணும். லோ டு மீடியமில் போட்டு நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. ப்ரெஷர் குக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி போதும். மூடி போட்டு விசில் போட்டு பதினஞ்சு நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மட்டனை வேக போட்ட பிறகு அரிசியை ஊற போட்டால் போதும். சீரக சம்பா பச்சரிசி எடுத்துருக்கோம்ல, இதை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். முழுசு முழுசாக இருக்கணும் கறி, அப்போ தான் தம் போடையில் ஒன்றா ஒன்று போல் வரும். நீங்கள் விசில் வைப்பீங்கன்னா ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி அளவு எடுத்து வச்சிடலாம். ஒரு கப் சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி. மட்டனில் இருக்க கிரேவியோட அளவையும் சேர்த்து தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு பாக்கையில் அந்த கிரேவியோட அளவு தெரியலன்னா நீங்கள் கிளாஸ் வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு தேவைப்பட்டது தே சேர்த்துக்கிட்டு சும்மா ஒரு பேருக்கு ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். நான் இன்றைக்கி எடுத்திருந்த அரிசி மூணு கப் அளவுக்கு இருந்தது. அதுக்கு அஞ்சே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மட்டன் கிரேவியில் உள்ள தண்ணி கணக்கு பண்ணி தான் மீதிக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்தாக்கில் அரிசியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க, ஒன்றரை கப் அரிசியா, ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணியே ரொம்ப நல்லா இருக்குமே, ஒன்றுக்கு ஒன்றே கால் போட்டால் போதுமே, எதுக்கு ஒன்றே முக்கால் யூஸ் பண்ணுறீங்க, குழஞ்சிடாதா அப்படின்னா, mutton biryani பண்ணையில் எப்போதுமே எப்படின்னா நம்ம குவான்டிட்டி குறைவாக பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அரை கிலோ பண்ணுறோம், முக்கால் கிலோ பண்ணுறோன்னா நீங்கள் வந்து தண்ணி அளவு குறைக்கக்கூடாது. ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வச்சா தான் உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நீங்கள் பல்க் குவான்டிட்டி பண்ணுறீங்க, ரெண்டு கிலோ மூணு கிலோ பண்ணுறீங்கன்னா ஒன்றரை அளவு தண்ணி இருந்தாலே போதும், அந்த கொதியில் நல்லா வெந்து வந்துடும். நம்ம குறைவான அளவு பண்ணையில் தண்ணியோட அளவை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இது நல்லா வெந்து வரட்டும்.
ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே இந்த பதத்துக்கு வந்துடும். தண்ணி ஒரு லேயர் மேலே இருக்குது பாருங்கள். இதுதான் தம் போடுறதுக்கு சரியான டைம். தம் போடுறதுக்கு முன்னால் எப்போதுமே அடியோடு நல்லா கிளறி விட்டுக்கணும். ஏன்னா இந்த ஈரப்பதம் அடி வரைக்கும் இருக்கணும். நான் வந்து நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ்வில் எக்ஸ்ட்ரா மேலே ஒரு பர்னர் போட்டுட்டு நல்ல ஒரு கனமான பழைய தோசைக்கல் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு அப்படியே பரத்தி விட்டுடலாம். இதை ஒரு டைட்டான மூடி போட்டு மேலே வெயிட் வைக்கணும். நான் வந்து யூஸ்வலாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி மேலே வெயிட்டுக்காக வைப்பேன். கல்யாண வீடுகளில் பார்த்தீங்கன்னா கனல் த கங்கு போட்டு விடுவாங்க. மேலேருந்து கொஞ்சம் சூடு இறங்கும், நல்ல தம்மில் கிடக்கும். இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டு இருக்கிறதுலே குறைஞ்ச தீயில லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். தம் முடிஞ்சாக்கில் அடுப்பு அணைச்சி வச்சுருங்க. உடனே ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம் முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரைஸும் உடையாது, உங்களுக்கு மட்டன் பீசஸும் நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்கல சில சமயங்களில் வந்து கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் கலராக தெரிகிற மாதிரி இருக்கும், இல்லை ரெட்டிஷாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த தலப்பாக்கட்டி மட்டன் பிரியாணியோட கலரே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும். மட்டன் நல்லா சாஃப்டாக குக் ஆகி பக்குவமாக வெந்துட்டுருக்கு. நீங்களும் இதே அளவுகளோட இந்த ஸ்டைலில் ஒரு தடவை mutton biryani ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.